திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியைச் சேர்ந்த வில்பட்டி அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிங்க கோம்பை இந்த பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் யானை வந்து உடல் மெலிந்த நிலையில வந்து அந்த பகுதிக்கு வந்திருக்கு. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் வந்து எதுவுமே அந்த யானையை பற்றி கண்டுக்கலை. அப்படி இந்த யானை வந்து என்ன பண்ணியிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளிங்க கோம்பைன்னு இந்த ஒரு பகுதி சொன்னல, அந்த பகுதியை சேர்ந்த கணேசபுரன்ட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதிக்கு வந்து இந்த யானை வந்து அங்கே போயிருக்கு. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு தனியார் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து மயங்கி விழுந்திருக்கு, கீழே விழுந்திருக்கு. இதை பார்த்த அந்த தனியார் தோட்டத்தினுடைய உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை வந்து அறிஞ்ச ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து அந்த யானையை வந்து காப்பாற்றுறதுக்கு அந்த பகுதிக்கு வந்து போயிருக்காங்க. அப்படி அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் யானையோட கூட வந்த ஒரு குட்டி ஆண் யானை வந்து தன்னுடைய தாயை பாதுகாக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து அந்த பெண் யானை பக்கத்தில் வந்து அலோ பண்ண விடலை. பயமுறுத்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து மிரட்டி இருக்கு. இதை எப்படி சமாளிக்கிறதுன்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஐடியா வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஐடியாவில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி இயந்திரத்தின் உதவியின் மூலயமா பட்டாசை வெடித்து அந்த மயங்கி விழுந்திருக்க யானையை கிட்டேருந்து இந்த குட்டி ஆண் யானையை பிரித்து அந்த கணேசபுரம் அந்த ஃபாரஸ்ட்டு அந்த தனியார் தோட்டம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தோட்டத்துக்கு கொஞ்சம் தூரமாக தள்ளி அந்த குட்டி ஆண் யானைக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களும் கொடுத்து அந்த யானையை வந்து கண்ட்ரோல் மானிட்டர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த இது நடந்துட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மயங்கி விழுந்த பெண் யானைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் நடக்காமல் அந்த பெண் யானை வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு I think ஒரு 5 o'clock பக்கம் வந்து அந்த பெண் யானை வந்து இறந்துருச்சு. இது அறிந்த அந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து அந்த பெண் யானை இறந்த பகுதிக்கு வந்து போய் பார்த்துருக்காங்க. அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸு அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை இறக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த யானைக்கு ஏஜ் கிட்டத்தட்ட ஒரு 50 இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து போன வருடம் வந்து இந்த பெண் யானை வந்து ஒரு குட்டி ஈன்றிருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் யானைக்கு தேவையான சத்து பொருள் கிடைக்காம உடல் மெலிந்து இப்போ வந்து இறந்துருச்சு அப்படின்ட்டு வந்து மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி இந்த பெண் யானையை வந்து பார்க்கறதுக்கு அந்த அதோடைய குட்டி யானையை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. அந்த குட்டி யானையை வந்து பார்த்திங்கன்னா தாய் யானையை பார்த்தோன்னா வேகமாக ஓடி வந்து அதை சுற்றி சுற்றி வந்து எழுப்ப முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் பட் அந்த ஆண் யானைக்கு வந்து தெரியல, தன்னுடைய தாய் வந்து இறந்துருச்சு, இனிமேல் நம்ம கூட வந்து டிராவல் பண்ண வருது அப்படின்ட்டு வந்து அந்த குட்டி பெண் ஆண் யானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அம்மாவை வந்து எழுப்புறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொண்டு நடக்காம ஒரு சோகத்தில் வந்து ஆழ்ந்திருக்கு. இதை பார்த்து அங்கே ஊர் மக்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தில் வந்து ஆழ்ந்திருக்காங்க. என்னுடைய கொஷின்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருநாய்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்காக போராட்டம் பண்ணுற நிறைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்கீங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்காக ஏன் போராட்டம் பண்ண மாட்டேங்கிறீங்க? யானை வந்து உருவத்தில் பெருசு, இது வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். ஆமாம், காட்டில் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்து ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஒரு யானைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடுகளை வளர்க்கக்கூடிய ஒரு மூலவர்னே வந்து சொல்லலாம். யானைகள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா காடுகளை வந்து நம்மளால் உருவாக்கவே முடியாது. மிகப்பெரிய யூடியூபர்ஸ் மதன் கௌரி, தமிழ்ச்செல்வன் இவங்கெல்லாம் வந்து காசா மக்கள் இந்த மாதிரி சோசியல் பெரிய பெரிய நாடு விட்டு நாடு விட்டு நியூஸ் எல்லாம் வந்து படிக்கிறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ஏன் விஜய் அண்ணா வந்து நேற்று மதுரையில் வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதை பற்றிலாம் வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோவாக கண்டென்ட் வந்து மேக் பண்ணி நீங்கள் வீடியோவை லான்ச் பண்ணுறீங்க. ஏன் இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு ரிலேட்டடாக வந்து எந்த சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் வீடியோ வந்து மேக் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கொஷின்ஸ். இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.